என் அன்பு பிள்ளையே, நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கவே கூடாது. நிகழ்காலமே நம் கையில் இருக்கின்றது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துதான் போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவனாக கருதப்படுகின்றான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவனாக கருதப்படுகின்றான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி ஒருபோதும் யோசிக்க கூடாது. நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே, நல்லதே நடக்கும். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய வாழ்க்கை. மகிழ்வுடன் கடந்து வாயேன். வருவதை பார்த்துக்கொள்ள நான் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை. எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கலங்காதே. சிலர் தவறு செய்கின்றோம் என்று தெரிந்தாலும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு எதிரான மக்களை பற்றி அவர்கள் என் முன் பிரார்த்தனை செய்கின்றார்கள். saiappa, தயவு செய்து தவறு செய்பவர்களை தங்களின் தவறுகளை உணர்ந்து அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நான் சொல்வது என்னவென்றால், பிறர் தவறுகளை நினைக்கும் முன் தவறு செய்வதை நிறுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய உபதேசங்களை கேட்டும் படித்தும் பூஜை செய்த பின்பும் இந்த தவறுகளை செய்வது பக்தி அல்ல. பக்தி என்பது எனது போதனைகளை உண்மையாக பின்பற்றுவதும் உங்கள் கடமைகளை உண்மையான வழியில் செய்வதும் தான். அனைவரிடமும் அன்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது ஆகும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். அனைத்தும் நடக்கும்போது நடக்கும். அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும் குழந்தையே. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். தவறு செய்யாதவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர்.
கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படியொரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை என்னை நீ வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை குழந்தையே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, நானே உனக்கானதை தருவேன். கலங்காதே, நான் என்று உனக்கு துணை இருக்கின்றேன். அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியென நினைத்து ஒருபோதும் செயல்படாதீர்கள். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. யாரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது ஆகட்டும், கெட்டது ஆகட்டும், அது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் என்பதை. இதை எப்போது அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது தான் அவர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக உணர்வார்கள். குருவிடம் நீ அடைக்கலம் புகுந்து விட்டால் உன்னுடைய தேகம் கூட குருவுக்கு சொந்தமாகி விடுகின்றது. அதன் பிறகு குருவுக்கு சொந்தமான தேகத்தை குருவின் சேவையில் ஈடுபட வைக்கின்றேன் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதே உண்மையான குரு சேவை. கடவுள் சேவையும் அதுவே. அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று எண்ணுகின்றா. அது சரியா தவறா என்று கூட ஆராய்ந்து பார்க்க உனக்கு நேரமில்லை. எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயத்துக் கொண்டிருக்கின்றாயே. நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையிருப்பேன். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் உன் saiappa தருவேன். கலங்காதே. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம். ஆனால் இறைவனிடம் நிச்சயமாக ஏற்றம் பெறுவார்கள்.
முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. கலங்காதே தங்கமே, என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தும் கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டா கனி அல்ல. முதல் படியை எடுத்து வை. நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவுமே இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் ஒருவனே என்பதை புரிந்து கொள். அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். தேவை இருந்தால் தேடப்படுவார், தேவை முடிந்தால் ஒதுக்கப்படுவார். இது தான் இன்றைய நிலை. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. அதற்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை மதிப்பவரை தெய்வமாக பார். உன்னை மிதிப்பவரை தெய்வம் பார்த்து கொள்ளும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாப்பேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் தான் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. என்றென்று மனதிற்கு அமைதியே. என் தங்கமே, நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்துத் தருவேன். தடுமாறும் போதும் தவறி விழும் போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. நீ எந்த ஒரு காரியம் உலகத்தில் ஏற்படுத்த பிறந்திருக்கின்றாயோ அவைகள் முழுவதும் ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் போவாய். அதை மாற்றுவதற்கு யாரும் பிறப்பது கிடையாது. உன்னுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு எவராலும் முடியாது. அப்படியுள்ள சக்தியோடு தான் நீ வந்திருக்கின்றாய். வீணாய் மனதை தவறான முடிவுகளில் திருப்பாதே. உன் கண்ணீரை கண்டுத்தான் ஆறுதல் சொல்ல வந்தேன். கலங்காதிரு செல்வமே. யாமிருக்க பயம் ஏன்?
இன்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசையோடு நிறைவேறும். மகிழ்ச்சியாயிரு. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். நான் எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் உன் இதயத்தோடு மட்டும் நான் எப்போதும் இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள். மனிதனின் உணர்வு கடவுளை மையமாக கொண்டிருக்காத போது அவன் உள் தெய்வீக தூண்டுதலில் இருந்து செயல்பட மாட்டான். பெருமை மற்றும் ஆணவத்தால் தீய செயல்களில் முடிவெடுப்பான். எல்லாம் கூடிய விரைவில் மாறும் குழந்தையே. எல்லாம் கைகூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ முயற்சி செய்தால் இந்த சாகியின் ஆசியோடு நடக்கும் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை அதிகம் காயப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். நான் அதற்கு வழி செய்வேன். உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடைய செய்வேன். உன் கனவு நனவாகும். உனக்கு புது பிறப்பை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நேரம் நெருங்கிவிட்டது. புதிதாக பிறந்த குழந்தைக்கு பிறகு புதிய வாழ்க்கை உனக்கு தொடங்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. துணையாக நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் முடிவுக்கு வரும். உனக்கு கஷ்டங்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். என் தங்கமே, தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை, சாகி சொல்லுக்கு தந்திரம் இல்லை. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நான் என் அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் குழந்தையே. பகலையும் சூரியனையும் எப்பொழுதும் பிரிக்க முடியாதது போல் என்னையும் உன்னையும் என்றுமே யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இது உண்மை. எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா?
இந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். மீள முடியாத துயரம் என்று இங்கு எதுவுமே இல்லை. முயற்சி செய். தினமும் நிச்சயம் மாற்றம் பெறும் உன்னுடைய மனமும். நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணை வேண்டும் குழந்தையே? ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். கலங்காதே. பொய்யாக ஒருவரிடம் நீ பேசும் ஆயிரம் வார்த்தைகளை விட உண்மையாக நீ வெளிப்படுத்தும் ஒரு நிமிட கோபம் ஆயிரம் மடங்கு சிறந்தது. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. என் வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காண்பாய். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தருகின்றேன். கலங்காதே. எங்கே நாம் அதிகமாக காயப்படுகின்றோமோ அங்கே தான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகின்றது. என் வைரமே, உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதமாகலாம், ஆனால் உன்னை கண்டிப்பாக வந்தடையும். பொறுமைக்குள், கவலை கொள்ளாதே. உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். என்மேல் உள்ள நம்பிக்கை மீறி உன் மனதில் பயம் உண்டானால் அது உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதிற்குள் ஊடுருவ செய்கின்றது. பொறுமையையும் நம்பிக்கையையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது தங்கமே. நீ என்னிடம் சரணாகதி அடைந்தால் நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதனால் நான் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன் குழந்தையே? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவித்தலும் துன்பத்திலும் பெறப்படுகின்றது. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.